ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஓம் ஸ்ரீமத்தி கோதாய நம. அடுத்ததாக 22வது பாசுரம். ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திர பவனம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே புரபகுண்யாம் துளசீகானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே நபோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜசம்ஸ்ரிதம் குணபாரிதம் தயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபனிஷ்டிதம் ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்பதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடாரியபதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகட்டவயதனூஜம் ததபாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருமன்பகமாசிரயாமி. 22வது பாசுரத்தில் அரசர்களெல்லாம் எப்படி தான் தான் என்று அகந்தையாக இருந்து அவர்களால் ஒன்றுமே முடியாது, நம்மால் எதுவும் முடியாது என்று எம்பெருமானை இப்படி வந்து சரணமடைந்து இருந்தார்களோ அதை பற்றி இங்கு தெரிவிக்கின்றார். அங்கண் மாஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் மந்தனின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் திங்கணி வாட்செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுசிறுதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரம்பாவாய். அங்கண்மா ஞாலத்தரசர் அப்படின்னாக்க சிறிய சிறிய திடல்களை ஆண்டு வந்து கொண்டிருந்த அவர்களுக்கு என்னென்னா தான் தான் எல்லாமே அப்படிங்கிறப்ப ஒரு அகந்தை அகங்காரத்தோடு இருந்தார். அவள்லாம் என்ன, ஆஹா இன்னமே நம்மால் என்ன செய்ய முடியாது, அவளை ஒன்று தான் தானே இதில் அகந்தை எடுத்து பார்க்குற அகங்காரம். உடனே ஆஹா இதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அபிமான பங்கமாய் மந்தனின் பள்ளி கட்டிற்கீழே அகந்தை மமதை எல்லாத்தையும் அழித்து நமக்கு எம்பெருமான் தவிர வேறு கதி இல்லை என்று அரசர்கள்லாம் உம்முடைய எப்படி திருவடியில் அணிவிந்தார்களோ, நாங்களும் அகந்தை, மமதை, அக்ஞானம் எல்லாவற்றையும் விட்டு இங்கு பவ்யமாய் நின் பள்ளிற்கட்டில் கீழே சங்கமிருப்பார் போல். நாங்கள் என்ன பண்றோம்? எல்லாரும் அந்த இதெல்லாம் விட்டுட்டோம். நாங்களும் அதை போல உன்னை தவிர எங்களுக்கு வேறு கதி கிடையாது. அகந்தை, மமதை, அஜ்ஞானம் எல்லாத்தையும் விட்டுட்டோம். இப்போ அவளை எப்படி உங்கள் திருமடியில் எப்படி வந்து இது பண்ணாலும் அப்போ நாங்கள் எப்படி பண்ணிட்டுருக்கோம்? பவ்யமாக சங்கம் இருப்பார் போல் அப்படின்னா என்ன? தனியாக வரல, கூட்டமாக வந்திருக்கோம். எல்லாரும் பக்தர்கள் எல்லாம் கூட்டம் வந்திருக்கோம். நம்ம இதை மாதிரி இது பண்ணும்போது தனியாக நம்ம வந்து இது இருந்தோம் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து விசேஷம் கிடையாது. பக்த குழாமோடு கூடியிருக்க வேண்டும், அதுதான் ஒரு விசேஷமானது. அதேபோல் நாங்கள் எல்லாரும் கூடி வந்திருக்கோம். வந்து தலை பெய்தோம், அதான் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். திங்கனி வாட்செய்த உன்னுடைய பார்வையை தாமரை பூ போலே மெல்ல மெல்ல என்ன பண்ணணும்? தாமரை பூவில் எப்படி அப்படியே அப்படி வளரும், அதுபோல் எங்கள் மேலே எங்களை பார்க்கணும். எங்களை பார்த்து எப்படி பார்வை எப்படி இருக்கணும்? திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல். எம்பெருமானுடைய பார்வை எப்படி? எப்போதும் குளிர்ந்த பாதை. ஆழ்வார் சொல்லும்போது பத்துடை அடியவருக்கு எளியவன், பிறர்களுக்கு அரிய வித்தகன். அதே போல அவனுடைய பார்வை எப்படி இருக்கும்? ரொம்ப எளிமையாக இருக்கும், சாந்தமான குணம். அதான் இங்கே திங்கள்னு முதல்ல சொல்கிறார். வேண்டாதவர்களுக்கு எப்படி இருக்கும்? வாதித்யன் அப்படியே உக்ரமான பார்வையாக இருக்குமா, வெப்பமுள்ள பார்வை. அதே போல என்ன பண்ணணும்? அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த ரெண்டு கண்ணாலே எங்களை பார்க்கணும். ஏற்கு ரெண்டு கண்ணு இங்கே சொல்கிறா அப்படின்னாக்க, ஒரு கண்ணு வந்து அனைத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடியது, சாந்தமான சௌரபியமானது. இன்னொன்று என்ன செய்யும்? எதிரிகளை அழிக்கக்கூடியது. அது என்ன? நம்மள்கிட்ட உள்ள அகந்தை, மமதை, அகங்காரம் இதெல்லாத்தையும் அழிக்கக்கூடியது இன்னொரு பார்வை. அதையெல்லாம் அழித்து நீ எங்களை ரட்சிக்க வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து. நீ வந்து என்னை பார்க்கணும். எங்கள் மேல் சாபம் இழந்தேலோரம்பாவாய். அநாதிகாலமாக உன்னை எங்களிடமிருந்து பிரித்து வைத்த சாபம். சாபம்னா என்ன? தோஷங்கள் எல்லாத்தையும் தொலைத்து உன்னுடைய அனுகிரகத்தினால் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு பணிவாக வந்திருக்கும். நம்மாழ்வார் சொல்லும்போது என்ன சொல்றார்? போலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம் என்று தெரிவிக்கின்றார். அதே போல் நாங்கள் என்ன பண்ணுறோம்? இந்த தோஷங்கள்லாம் போகணும், நீ வந்து எங்களுக்கு பணிவாக வந்திருக்கோம், அதனால் எங்களை பார்த்து எதுவும் சொல்லாமல் உடனே எங்கள் தோஷத்தை போக்கி பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். நாமும் அதேபோல் எம்பெருமானிடம் சென்று அகந்தை மமதை அகங்காரம் எல்லாத்தையும் ஒழித்துவிட்டு எம்பெருமானிடம் சரணமடைந்து பரிபூர்ணமான அனுகிரகம் பெற வேணும். எல்லோரும் வாருங்கள். எல்லோரும் வந்து எம்பெருமானை அடிபணிந்து எம்பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகம் பெற்று சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ வேண்டுமாய் ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை விஞ்சுமோர் கணபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத்தி வட்டுஜித்தார் யமனோ நந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயி நித்யமங்கலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.